AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முக்கிய பத்திரிகைகளும் ஆசிரியர்களும் INM டைமில் இருக்கும் இல்லையா? ஸோ INM காலம், ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும், சரிங்களா? இது வரைக்கும் இந்தியாவில் வந்து என்னென்ன பத்திரிகைகள்லாம் வந்து வெளிவந்திருக்கு, அதோடைய ஆசிரியர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸாம்ஸில் வந்து அடிக்கடி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகைகளும் வந்து கொடுத்துருக்கேன். பிரிட்டிஷோடைய ஆட்சி காலத்துலேயும் சரி, INM பீரியட்லையும் சரி, சரிங்களா? அந்த ரெண்டு காலகட்டத்தில் வந்து என்னென்ன பத்திரிகைகள் வந்து வெளியே வந்துச்சு, ஸோ அதோடைய ஆசிரியர் யார், அதோடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பெங்கால் கெசட். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி, சரிங்களா? ஸோ இந்த பத்திரிகை தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முதல் பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1780 வந்து வந்துச்சு. ஸோ அடுத்து பாருங்கள், மெட்ராஸ் கொரியர், சரிங்களா? ஸோ இந்த பத்திரிகை பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையுடைய ஆசிரியர் வந்து ரிச்சர்ட் ஜான்சன். ஸோ இந்த பத்திரிகை தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் பத்திரிகை, சரிங்களா? தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் தமிழ் பத்திரிகை வந்து வேறு இருக்குது, தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் பத்திரிகை வந்து வேறு இருக்குது. அதை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ மெட்ராஸ் கொரியர் பார்த்தீங்கன்னா அதோடைய ஆசிரியர் வந்து ரிச்சர்ட் ஜான்சன். இந்த பத்திரிகை தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதல் பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தி ஹிந்து, நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ஸ்கூல் புக்லேயே வந்து பார்த்துருப்போம். ஸோ இது வந்து யார் நிறுவனது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா வார இதழாக வந்து ஸோ 1878 வந்து நிறுவியிருப்பார், சரிங்களா? ஸோ இந்த இந்து பத்திரிகை இருக்குல்லையா, அந்த வார இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ 1899 முதல் பார்த்தீங்கன்னா அதை 4 இதெல்லாம் வந்து மாற்றிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஜி சுப்பிரமணிய ஐயர் ஸோ யாருடைய உதவியுடன் வந்து இந்த பத்திரிகையெல்லாம் வந்து நிறுவனார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. விஜயராகவாச்சாரி, டிடி ரங்கசாமி, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், சுதேசி மித்ரன். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய ஐயர் தான். ஸோ எப்போ வந்து நிறுவனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்குவோம், 1882. ஸோ இந்த பத்திரிகையோட சிறப்பு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதல் தமிழ் நாளிதழ் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சுதேசி மித்ரன் தான், சரிங்களா? ஸோ இந்த மெட்ராஸ் கொரியரும் சுதேசி மித்ரனும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் பத்திரிகை எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மெட்ராஸ் கொரியர், சரிங்களா? தமிழகத்தில் வெளிவந்த முதல் தமிழ் நாளிதழ், ஸோ தமிழ் பத்திரிகை எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சுதேசி மித்ரன், சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா, இது எல்லாருக்கும் வந்து தெரியும். இந்தியா, விஜயா, பாலபாரதம். ஸோ இந்த பத்திரிகை எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பத்திரிகை தான். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா பாரதியாருடைய இந்திய பத்திரிகை வந்து நம்ம சொல்லலாம், சரிங்களா? அந்த இந்திய பத்திரிகையில் தான் பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து கேலி சித்திரங்கள்லாம் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ எந்த நிறத்தை பயன்படுத்தி அதில் வந்து கேலி சித்திரங்களை வந்து வரைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
பாரதியார் வந்து இந்த இந்தியா பத்திரிகையை வந்து எப்போ தொடங்கியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 1905 வந்து தொடங்கியிருப்பார். இது பார்த்தீங்கன்னா ஒரு வார இதழ். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தேசபக்தன். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா திருவிகா. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வார இதழ். சரிங்களா? எப்போ நிறுவனார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ 1917 வந்து தொடங்கியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்னொரு பத்திரிகை வந்து நவசக்தி. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நாளிதழ், அது வந்து வார இதழ், இது வந்து நாளிதழ். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணா பற்றி கொஷின்ஸ் வந்து கேட்காம இருக்கவே மாட்டாங்க. ஸோ நல்லா வந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ திராவிட நாடு இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணா தான். ஸோ எப்போ நிறுவனார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. 1942 திராவிட நாடு மாலைமணி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு பத்திரிகையை வந்து அண்ணா வந்து தொடங்கியிருப்பார். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த மாலைமணி பத்திரிகையை வந்து எப்போ தொடங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்ராஸ் மயில். ஸோ இந்த பத்திரிகையோடைய ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சார்லஸ் லாசன், ஹென்றி கார்னிஷ். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதல் நாளிதழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்போ வெளி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ 1873. சரிங்களா? அடுத்து பாருங்கள் இந்திய மிரர். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். சரிங்களா? இந்திய மிரர் இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து தேவேந்திரநாத் தாகூர். அடுத்து பார்த்தீங்கன்னா யுகந்தர். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், யாருன்னு பார்த்துக்கோங்க. பரீந்திரகுமார் கோஷ், பூபேந்திர தத்தா. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா காதர். இப்போ கதர் கட்சி பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த கட்சி நிறுவனப்போவே அதுக்கு வந்து தனியாக வந்து காதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1913. ஸோ இதோடைய ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாலா ஹர்தயால். சரிங்களா? இவர் தான் பார்த்தீங்கன்னா கதர் கட்சியுமே வந்து தொடங்கியிருப்பார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிர கோப்தார். ஸோ ராஷ்டிர கோப்தார், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல். ஸோ இங்கிலீஷில் சொன்னால் வாய்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பத்திரிகையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள் பத்திரியா பிரபுதா பாரத். இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்துக்கோங்க, சுவாமி விவேகானந்தர். ஸோ அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ விவேகானந்தர் பற்றி நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்போம் கொஷின்ஸில். ஸோ அவருடைய பத்திரிகைகள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராயுடைய பத்திரிகை கொடுத்துருக்காங்க. ஸோ லாலா லஜபதி ராயுடைய பத்திரிகையை பார்த்தீங்கன்னா பஞ்சாபி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீப்புள். சரிங்களா? மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூணு பத்திரிகை வந்து லாலா லஜபதி ராய் தான் வந்து தொடங்கியிருப்பார். நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா காமன்வெல்த் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அன்னி பெசன்ட்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சோஷியலிஸ்ட். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷியாம்ஜி கிருஷ்ண வர்மா. சரிங்களா? இந்திய சோசியலிஸ்ட் இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து ஷியாம்ஜி கிருஷ்ண வர்மா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பெரியார் தொடங்கிய இதழ்கள்லாம் வந்து நமக்கு தெரியும். ஸோ குடியரசுன்ற இதழில் பார்த்தீங்கன்னா 1925 வந்து தொடங்கியிருப்பார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரீவோல்டு பார்த்தீங்கன்னா 1928 தொடங்கியிருப்பார். ஸோ பகுத்தறிவு பார்த்தீங்கன்னா 1934 வந்து தொடங்கியிருப்பார். ஸோ இதை தவிர்த்து வந்து இன்னும் 2 இதழ் வந்து தொடங்கியிருப்பார். ஒன்று பார்த்தீங்கன்னா விடுதலை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உண்மை. சரிங்களா? மொத்தம் 5 இதழ்கள் வந்து பெரியார் வந்து தொடங்கியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ காந்தியுடைய இதழ். சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், ஒரு சிலது மட்டும் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ காந்தியோடைய இதழ்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. So Young India, Navajivan, Harijan, Indian Opinion இந்த 4 இதழும் பார்த்தீங்கன்னா காந்தி தான் வந்து தொடங்கியிருப்பார். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ அம்பேத்கருடைய இதழ்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். மூக் நாயக், பகிஷ்கிரித் பாரத் இந்த 2 இதுலேயும் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் வந்து தொடங்கியிருப்பார். ஃபேமஸானது வந்து மூக் நாயக், இது வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ அவந்தி. ஸோ இந்த இதோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா முசோலினி. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திலகர் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ திலகருடைய இதழ் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் வந்து அவர் எந்த மொழியில் வந்து எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கேசரி மராட்டா திலகருடைய படைப்பு தான். கேசரி பார்த்தீங்கன்னா மராத்தி மொழியில் வந்து தொடங்கியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா ஒரு நாளிதழ். சரிங்களா? ஸோ மராத்தி பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியில் வந்து தொடங்கியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா ஒரு வார இதழ். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தாழ்வார். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரீந்திரநாத் சட்டோபாத்யாயா. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் டைம். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா KM Panikkar. சரிங்களா? இந்துஸ்தான் டைம். ஸோ அதை வந்து இங்கிலீஷில் மாற்றிக்கோங்க. KM Panikkar அவர் தான் வந்து தொடங்கியிருப்பார். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ நியூ இந்தியா இந்த பத்திரிகை பார்த்தீங்கன்னா Bipin Chandrapal. So New India பத்திரிகை பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவங்களும் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ அதே பேர்லேயே பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரபாலும் வந்து ஒன்று தொடங்கியிருப்பார். சரிங்களா? இந்த பிபின் சந்திரபால் பேஸ் பண்ணி இருக்கிற அந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு TNPSC எக்ஸாம்ஸில். சப்போஸ் வந்து அன்னி பெசன்ட் வந்து ஆப்ஷனில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எலிமினேட் பண்ணிடக்கூடாது. ஸோ நியூ இந்தியாவுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரபாலும் வருவாங்க, அன்னி பெசன்ட் அம்மையாரும் வருவாங்க. அது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்தியா ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பே டைம்ஸ். ஸோ இந்த 2 பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராபர்ட் நைட் அவர் வந்து நிறுவியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீலகண்ட பிரம்மச்சாரியுடைய பத்திரிகை வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சூரியோதயம் இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் பாரதிதாசனுடைய இதழ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குயில். ஸோ ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம். எப்போ தொடங்கினார்னு பார்த்துக்கோங்க, 1947. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜனசக்தி, தாமரை. ஸோ இந்த ரெண்டு இதழோடைய ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி ஜீவானந்தம். ஸோ அவர் தான் வந்து தொடங்கியிருப்பார். ஜீவானந்தத்தை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய போராட்டங்கள்லாம் வந்து நடத்தியிருப்பார். ஸோ அவருடைய இதழ்கள் வந்து பார்த்துக்கோங்க, ஜனசக்தி, தாமரை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ராஜாஜியுடைய பத்திரிகைகள்லாம் பார்த்துக்கோங்க. விமோசனம், சுயராஜ்யம். சரிங்களா? ராஜாஜியுடைய பத்திரிகைகள் வந்து சுயராஜ்யம், விமோசனம் பார்த்துக்கோங்க. இந்த சுயராஜ்யம் இதே பேர்லேயே வந்து இன்னொருத்தர் வந்து தொடங்கியிருப்பார். நான் கீழே கொடுத்துருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்கி என்ற பத்திரிகையை வந்து தொடங்கினது வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ரா கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து தொடங்கியிருப்பார். எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க, 1941. கல்கி இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, 1941. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்றல் அந்த பத்திரிகையை வந்து தொடங்குனது பார்த்திங்கன்னா கண்ணதாசன் அவர் வந்து தொடங்கியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜவஹர்லால் நேருடைய பத்திரிகைகள் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா, இது வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேருடைய இன்னொரு முக்கியமான பத்திரிகை பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹெரால்ட். சரிங்களா? இது வந்து புக்கு, இது வந்து பத்திரிகை. சரிங்களா? நேஷ்னல் ஹெரால்ட் இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து ஜவஹர்லால் நேரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெங்காலி. ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா SN Banerjee. So அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்வர்ட். ஸோ இந்த இதழோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா CR Das. Forward என்ற இதழோட ஆசிரியர் வந்து CR Das. So அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுயராஜ்யம். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா டி பிரகாசம். ஆல்ரெடி பார்த்துருப்போம். அந்த சுயராஜ்யம் அந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார்? ராஜாஜி அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. ஸோ இதே பேரில் பார்த்திங்கன்னா டி பிரகாசம் வந்து தொடங்கியிருப்பார், அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஞானபானு இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்துக்கோங்க, சுப்பிரமணிய சிவா. ஞானபானு என்னும் பத்திரிகையோட ஆசிரியர் வந்து சுப்பிரமணிய சிவா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தினத்தந்தி பத்திரிகை. ஸோ தினத்தந்தி பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா சீபா ஆதித்தனார். சரிங்களா? எப்போது தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க, 1942. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தினமணி பத்திரிகையிலே வந்து சதானந்தும் வந்து ஆசிரியராக இருந்திருப்பார். எப்போன்னு பார்த்துக்கோங்க, 1934. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தினமலர் பத்திரிகையில் பார்த்திங்கன்னா ராமசுப்பையார் வந்து ஆசிரியராக இருந்திருப்பார். எப்போன்னு பார்த்துக்குவோம், 1951. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராஜாராம் மோகன் ராயுடைய பத்திரிகை ஆல்ரெடி வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் சம்பத் கௌமுகி வந்து அவருடைய பெங்காலி மொழி பத்திரிகை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிரத் உல் அக்பர் பார்த்திங்கன்னா பாரசீக மொழி பத்திரிகை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலுடைய பத்திரிகை வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சுதாரக் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சரிங்களா? சுதாரக் பத்திரிகையோட ஆசிரியர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இண்டிபெண்டன்ட். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா மோதிலால் நேரு. சரிங்களா? நேஷ்னல் ஹெரால்டு வந்து ஜவஹர்லால் நேரு. ஸோ இண்டிபெண்டன்ட் வந்து மோதிலால் நேரு. ரெண்டுத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பார்த்திங்கன்னா சிலபஸில் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா அவரை பற்றி நமக்கு நிறைய சோர்சஸ் வந்து புக்ஸில் வந்து கிடைக்காது. நம்ம எக்ஸ்ட்ரா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணால் தான் அவரை பற்றி வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதில் வந்து நிறைய கேட்டது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோடைய பத்திரிக்கை வந்து என்ன, அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. இந்த அல்ஹிலால் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து அடிக்கடி வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்னொரு பத்திரிகை பார்த்தீங்கன்னா அல் பலாக். சரிங்களா? அல் பலாக், அல் ஹிலால் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய பத்திரிகைகள் தான். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாம்பே குரோனிக்கல்ஸ். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரேஷா மேத்தா. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ இந்துஸ்தான், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லீடர். ஸோ இந்த ரெண்டு பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவிகா. ஸோ இவரை பற்றி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இவங்க அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஸோ பனாரஸில் வந்து இந்து கல்லூரியை வந்து நிறுவியிருப்பாங்க. சரிங்களா? அதை வந்து பல்கலைக்கழகமாக மாற்றினது வந்து இந்த மதன் மோகன் மாளவியா அவங்க தான் வந்து மாற்றிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பத்திரிகைகள் வந்து பார்த்துக்கோங்க, இந்துஸ்தான், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லீடர். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காம்ரத். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது அலி. சரிங்களா? காம்ரத் இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து முகமது அலி. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஷோம் பிரகாஷ். ஸோ இதை வந்து அடிக்கடி வந்து நம்ம கேள்விப்படுவோம். ஈஸ்வர சந்திர வித்யாசாகருடைய பத்திரிகை தான் பார்த்தீங்கன்னா ஷோம் பிரகாஷ். சரிங்களா? இவருடைய பேர் வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்படுவோம். பட் ஆனால் அவருடைய பத்திரிகைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆல்ரெடி எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. சோம் பிரகாஷ் யாருடைய பத்திரிகைன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவருடைய பத்திரிகை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்து பேட்ரியட். ஸோ இது வந்து யாருடைய பத்திரிகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹரிஷ் சந்திர முகர்ஜி அவருடைய பத்திரிகை. சரிங்களா? இந்து பேட்ரியட் வந்து ஹரிஷ் சந்திர முகர்ஜி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சையத் அகமது கான் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அவருடைய பத்திரிகை வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தக்ஷிப் உல் அக்லக். சரிங்களா? தக்ஷிப் உல் அக்லப் வந்து யாருடைய பத்திரிகை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சையத் அகமது கான் அவருடைய பத்திரிகை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதாப், இது வந்து யாருடைய பத்திரிகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணேஷ் சந்திர வித்யார்த்தி அவருடைய பத்திரிகை. பிரதாப் வந்து கணேஷ் சந்திர வித்யார்த்தி அவருடைய பத்திரிகை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே பற்றி ஆல்ரெடி நம்ம மேலேயே பார்த்துருப்போம். சுதாரக் என்பது அவருடைய பத்திரிகைன்ட்டு. கூட வந்து இன்னொன்று பார்த்துக்கோங்க, நேஷன். ஸோ நேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதாராக். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலுடைய பத்திரிகைகள் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தியா என்ற பத்திரிகை வந்து யார் தொடங்குனது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிபி உபாத்யாயா. ஸோ அவர் வந்து தொடங்கியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரவிந்த் கோஷ். சரிங்களா? வந்தே மாதரம் என்ற பத்திரிகையோட ஆசிரியர் வந்து அரவிந்த் கோஷ். இதே பேர்லேயே பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராயும் வந்து ஒரு பத்திரிகை வந்து தொடங்கியிருப்பார். ஸோ லாலா லஜபதி ராய் வந்து பஞ்சாபி, வந்தே மாதரம், அப்புறம் பீப்பிள், அந்த மக்கள்னு சொன்னோம் இல்லையா, அந்த மூணு பத்திரிகையை வந்து தொடங்கியிருப்பார். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ வந்தே மாதரம் பேரில் வந்து அரவிந்த கோஷும் ஒரு பத்திரிகை தொடங்கியிருப்பார். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நேட்டிவ் ஒப்பீனியன். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா விஎன் மண்டாலிக். சரிங்களா? நேட்டிவ் ஒப்பீனியன் இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து விஎன் மண்டாலிக்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இந்துஸ்தான். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவாரக்நாத் தாஸ். சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா essay in India economics. So இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே. சரிங்களா? எஸ்ஏ இன் இந்தியா எக்கனாமிக்ஸ் இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வந்து எம்ஜி ரானடே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பண்டிட் ஜீவன். ஸோ இந்த பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா சச்சின் சன்யால். சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையும் வந்து கொடுத்துட்டேன். ஏதாச்சும் பத்திரிகைகள் வந்து மிஸ் ஆயிருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் வந்து அதை கமெண்ட் பண்ணுங்கள், அது வந்து மற்றவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.